சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு, கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பெஞ்சால் புயலால் கடந்த சில தினங்களாக மாவட்டம் முழுவதும் பரவலாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஏற்காடு மலைப்பகுதியில் இருந்து உருவாகும் சரபங்கா நதியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த ஆற்றின் பல இடங்களில் உள்ள தடுப்பணைகள் நிரம்பி வழிந்து வரும் நிலையில் கொங்கணாபுரம் அடுத்த வெள்ளாளபுரம் அருகே சரபங்கா ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள பல்வேறு குடியிருப்புகள் மற்றும் வழிபாட்டு தலங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அப்பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக இன்று மாலை வெள்ளாளபுரம் ஏரிக்கரை பகுதி குடியிருப்பு வாசிகளை நேரில் சந்தித்த எடப்பாடி வட்டாட்சியர் வைத்தியலிங்கம் அப்பகுதியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதாகவும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மற்றும் விவசாயிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கால்நடைகளை சரபங்கா நதி கரையோரங்களில் மேய்ச்சலுக்கு விடவோ ஆற்றில் மீன் பிடித்தால் துணி துவைத்தால் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்தார். சரபங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுமார் 400 ஏக்கருக்கு மேல் பரப்பளவு கொண்ட வெள்ளாளபுரம் ஏரி தனது முழு கொள்ளளவை எட்டி நிரம்பி வழிய தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பொதுப்பணித்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் அப்பகுதியில் முகாமிட்டு சரபங்கா நதியில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நீர்வரத்து குறித்து தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.